ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஹீரோ நடந்து போய்கிட்டு இருக்காரு. ஹீரோ நம்ம ஃபோன் பண்ணி எனக்கு ஒன்று பார்க்கணும்ப்பா வாப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே அந்த ஆனா வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போய் அவங்க அப்பா கிட்ட இந்த மாதிரி மெல்லிசா என்ன பண்ணிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரொம்பவே கதறி கதறி அழுகுறா. அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் ரொம்பவே சங்கடமாயிருது. ஏன் என்ன இப்படி பண்ணா, நான் எந்த தப்பு பண்ணாமல் என்ன இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கா ஆனா. அவங்க அப்பாவும் ரொம்பவே கடுப்பாயி தெரியுது அவங்களும் ஒரு வழி பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பிடி சார் வீட்டுக்கே கிளம்பிடுறாரு. அப்படியே கட் பண்ணி ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோட அம்மா ஹீரோவை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அப்போ அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு வந்து நம்ம ஜைனப்போட உண்மையான அப்பா யாருன்னு எனக்கு தெரியும்னு தெரியும், அது வந்து அவளுக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும்ல. அதே மாதிரி தான் அவரோட ரெண்டு பொண்ணுங்க தான் மெல்லிசாவும் ஜைனப்பும், ரெண்டு பேருமே உன்னைய லவ் பண்ணுறாங்கப்பா. அதுவும் ஜைனப் பொண்ணை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சால் மெல்லிசாவுக்கும் அவளுக்கும் பெரிய சண்டையே வரும், அது ஏன்னு உனக்கும் தெரியும். அதனால நீ பேசாமல் ஜைனப்பை விட்டு விலகி இருக்கிறது தான் ஜைனப்பு நல்லது. நாளைக்கு உண்மையான அப்பா தெரிஞ்சால் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, உனக்கு புரியுதுல அப்படின்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. கரீமுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அடுத்த சீனில் ஆனாவோட அப்பா வந்திருக்காரு இல்லையா, அவர் வந்து சொல்லிடுறாரு மெல்லிசாவை பிடி சாரோ அவங்க ஒய்ஃபும் மொர மொரன்னு முளைக்கிறாங்க. என்னடா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க, இதில் நீ பெரிய ஸ்கூல் பிரின்சிபல் பிடி சாருன்ட்டு வேற, ஒழுங்காக சொல்லித்தரக்கூட தெரியாதா உன் பிள்ளைக்கு? என் பிள்ளைய அப்படி பண்ணி வச்சிருக்கா, என் புள்ள முடியே காணோம், அவள் அந்த அழ அழுகிறா, அவளுக்கு அந்த கோலம் ஆக்கி விட்டுட்டு உன் புள்ள மட்டும் சந்தோஷமா இருக்கலாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அவள், கொஞ்சம் கூட இது இங்கிதமே கிடையாது. ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவளெல்லாம் என்ன ஆகும்னு நினைக்கிறேன், பெரிய ரேக்கிங் கேஸில் போலீஸ்லவே பிடிச்சி கொடுத்துருவேன், ஆனால் உன்கிட்ட சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே வந்தோடனே நம்ம பிடி சார் பிடிச்சி கண்டபிடிக்க திட்டுறாரு. என்ன உனக்கு பிரச்சனை, இவ்வளோ பெரிய ரேக்கிங் பண்ணியிருக்கேன், உன்னை உண்மையாகவே போலீஸை நானே பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. அப்பா அப்பா சாரிப்பாங்கிறாங்க. எதுக்காக நீ அந்த பிள்ளைய இப்படி பண்ண, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கத்துறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து கரீமை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்ல, ஆனால் கரீம் கூட இவ மறுபடியும் பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் அப்படி பண்ணேன்னொன்னே பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறியா இல்லை பேசிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. நினைக்கிறேன் தாம்மா, ஆனால் கரீம் கிட்ட யாரோ க்ளோஸாக இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு உங்களுக்கு செம்ம கடுப்பாயிருது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா இனிமேல் என்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியாது, இப்போவே லாஸ்ட் வார்னிங்காக கொடுக்குறேன், உன்னை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்க வேண்டியது இந்த ஸ்கூல் பிரச்சனைனால தெரியாமல் போச்சு, மூடிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு பிடி சார் பயங்கரமாக கத்தி அனுப்பி விட்டுறாரு. அப்புறம் அவங்க அம்மா உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது, இவ ரொம்ப மோசமாயிட்டே போகிறா போலியே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவும் ஆமாம் இப்போ என்ன பண்ணுறது, இது ரொம்ப சீரியஸ் அஃபென்ஸாக போயிடும், ஆனால் ஏதோ அவங்க அப்பா நம்மக்கிட்ட இருந்து வந்து சொன்னனால பரவாயில்ல, அந்த பொண்ணு என்ன பண்ணுன்னு தெரியல, நம்ம பிள்ளைய நம்ம கொஞ்சம் தப்பாக தான் வளர்த்துட்டோமோ அப்படின்னு நினச்சி இவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மெலிசா பண்ணது தப்பு தான் உங்களுக்கும் தோணுச்சுன்னா பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்த நாள் அவரும் நேராக போய் கரீம்கிட்ட பேசுகிறாரு. கரீம், என் பொண்ணு என்ன உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாத்துக்குமே தெரியுது, உனக்கும் தெரியும்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ பண்ணலைன்னா ஓப்பனாக சொல்லிடு, எதுக்கு அவளை நம்ப வச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உன் மேலே இருக்க பைத்தியத்தனத்தினால அவ பைத்தியக்காரையா மாதிரி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ அவளை தான் லவ் பண்ணணும்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஆனால் நீ அவளை லவ் பண்ணலைன்னா அவள்கிட்ட சொல்லிடு, ஜஸ்ட் let her free. உன்னோட சுயநலத்துக்காகவும் உன்னை அவள் தப்பாக நினைக்க கூடாதுங்கிறதுக்காகவும் அவள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காத. அது என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. என் பொண்ணு உனக்காக அழிஞ்சு போகிறத நான் பார்க்க முடியாது, புரியுதா? நீ அவகிட்ட அவளை பிடிக்கலன்னா பிடிக்கல, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஒழுங்காக சொல்லிடு அப்படிங்கிறாரு. இதை வந்துட்டு அவருக்கு இன்னுமே ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்க அவருக்கு ரொம்பவே கடுப்பா. அதனால அவர் யார்கிட்டையுமே பேசாமல் தனியாக இருக்காரு. ஹீரோயின் வந்துட்டு ஏன் இப்படி இருக்க, எனக்கு ஃபோனும் பண்ண மாட்டேங்கிற, மெசேஜும் பண்ண மாட்டேங்கிற, ஒரு மாதிரி தனியாகவே இருக்க, என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. சொல்ல முடியுமா, உங்கள் அம்மா தான் வந்து பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இவங்க அமைதியாக இருந்துட்டு இருக்காரு. சரி நான் என்றைக்குமே உனக்காக இருப்பேன், நீ என்கிட்ட பேசலன்னு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இப்படிலாம் பண்ணாத அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்களுக்கு லவ் ரொம்பவே அதிகமாயிருது. இவருக்கும் ஹாப்பியாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாம் மண்டைக்குள்ளே ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாரிஸும் ஆனாவும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஆனாக்கு தான் பாரிஸை ரொம்ப பிடிக்கும்ல, அதனால கூட்டிகிட்டு வராங்க. ஆனாக்கும் மண்டை இப்படி ஆனனால அவரும் பாவப்பட்டு கூப்பிட்டு வராரு. ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க கேப் கீழே விழுந்துருது. அந்த ஹேரை பார்த்து எல்லாருமே பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பாரிஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணுறாங்க. ஏய் இந்த மாதிரிலாம் நீங்கள் சிரிக்கக்கூடாது, அவங்கள பார்த்து ஏன் சிரிக்கிறீங்க, அவங்களுக்கு கஷ்டப்படணும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆப்போசிட்காரி நக்கலாக பேச, நம்ம வாரிசும் அதுக்கு எதிர்த்து பேச, அந்த நக்கலாக பேசினவரோட ஆளுகள்லாம் வந்து ஏதோ பெரிய சண்டையெல்லாம் ஆகுது. ஆனாக்காக பாரிஸ் சண்டையெல்லாம் போடுறாரு. போகிற வழியில சொல்கிறாரு, எனக்கு உன்னை பார்த்தா கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட்டுருக்காரு. பரவாயில்லையே, இவங்க ரெண்டு பேருக்கும் பேராயிருமோ. இங்கே ஹீரோயின் மெல்லிசாவை பார்க்கறக்காக வந்திருக்காங்க. அப்போ மெல்லிசா நடந்ததெல்லாம் சொல்லிட்டு, இந்த ஆனா தான் நினைக்கிறேன், அதனால தான் முடியெல்லாம் வெட்டி விட்டேன், அதனால கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு, அது எங்கள் அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சு பிரச்சனையாயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜைனப் இருந்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. இருந்தாலும் சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் எனக்கு புரியுது, ஆனால் கரீம் விஷயத்துல எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ரொம்ப ரொம்ப கடுப்பாகுது, யாராவது அவகிட்ட போனாலே என்ன வேணால் பண்ணலாம் தோணுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை கேட்டு ஜைனப்க்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஐயோ நான் என்ன பண்ணுவோன்னு தெரிஞ்சால் இவன் நம்மளை தான் பண்ணுவாளோ அப்படின்ட்டு. அப்போ திடீர்னு நம்ம ஹீரோனுக்கு அப்படிலாம் தோணுது, எங்கே இவன் நம்ம முடிவு வெட்டி விட்டுருவாளோ உண்மை தெரிஞ்சா அப்படின்லாம் நம்ம ஹீரோனுக்கு பயம் வந்துடுது. தெரிஞ்சால் என்ன ஆகும், நான் கரீமை லவ் பண்ணுறோம், அவன் என்ன லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சால் ஒரு ஏதாவது பிரச்சனையாகுமோ, இவன் வேறு நம்ம ஃப்ரெண்டாக இருக்காளேன்னு சொல்லிட்டு இவங்களோட இது ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அப்புறம் அடுத்த நாள் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பின்னாடி ஹீரோ நிற்கிறது தெரியாமல் ஹீரோட அம்மா பிரின்சிபல்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கரீம் கிட்ட நான் கூப்பிட்டு பேசினேன், அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசுகிறாளா என்னன்னு தெரியல, அவள் சோகமாகவே இருக்கா, கரீம் நம்ம பொண்ணுக்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன், இருந்தாலும் கரீம் கிட்ட நான் அவகிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னது நல்லது தானே அப்படின்னு சொல்கிறத ஹீரோயின் கேட்டுடுறாங்க. செம்ம கடுப்பாயிடுறாங்க. என்னமோ உங்களுக்கு பிரச்சனை, ஏன் லவ் லைஃப்பில் நீங்கள் தலையிடுறீங்க, மெல்லிசாக்காக பார்த்து என்கிட்ட பேச வேணாம்னு சொல்கிறீங்களா, அப்போ உங்களுக்கு என்னை விட மெல்லிசா தான் முக்கியமாக போயிட்டல, நான் தானே உங்கள் பொண்ணு, எனக்கு பார்க்காம நீங்கள் ஏன் மெல்லிசாக்கு பார்க்குறீங்க? இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க தெரியுமா? நீங்களும் என்ன சொல்லி ஏமாற்றிருக்கீங்க. எனக்கு எங்கள் அப்பாவும் இல்லை, புது ஊர், எனக்குன்னு இருக்கிறது இப்போது மெல்லிசாவும் கரீமும் மட்டும்தான். கரீம் என்னோட லவ்வர், அவன்கிட்ட நீங்கள் எப்படிம்மா அப்படிலாம் பேசுனீங்க? அப்படிலாம் நீங்கள் பேசுனது ரொம்ப தப்பு அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க. கரீம் கூட நான் எனக்குமே பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அவங்க அப்பாட்ட போயிட்டு, அன்னைக்கு நீங்கள் என்ன அமெரிக்காவுக்கு போகிறேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நான் போகமாட்டேன்னு சொன்னேன், அப் ஆனால் நான் இப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் என்ன பிரச்சனை, ஏன் போகிற, அப்போ போகமாட்டேன்னு இல்லை, இப்போ தான் பிரச்சனைன்னு கேட்குறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு இனிமேல் இங்கே இருக்க பிடிக்கல, நான் அமெரிக்காவுக்கு போகணுங்கிறாங்க. ஹீரோயினை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டாரா என்னன்னு தெரில, போக போக பார்ப்போம். அதுக்கப்புறம் ஹீரோயினை நேராக வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிவிட்டு, என்ன கரீம் எங்கள் அம்மா அப்படி சொன்னாங்கன்னு தான் நீ என்கிட்ட கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தியா, ரூடாகவே இருந்தியா, அமைதியாக இருந்தியா? கரீம் கரீம் சத்தியமாக எங்கள் அம்மா உங்ககிட்ட இப்படி வந்து பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, தெரிஞ்சிருந்தா நான் விட்டுருக்கவே மாட்டேன். எங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் கண்டுக்காத, என்றைக்குமே நீ எனக்கு ரொம்ப முக்கியம், நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் கரீம், நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், எனக்கு போக போக லவ் ரொம்ப அதிகமாகுது, என்னை விட்டு எங்கேயுமே போகாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வேறு அமெரிக்காவுக்கு போகலான்னு டிசைட் பண்ணி வச்சிருக்காரு, அதை சொல்ல முடியாமல் உட்காந்துருக்காரு. இங்கே பாரு கரீம், அம்மா சொல்கிறதெல்லாம் கவனிக்காத, எனக்கு நீ தான் முக்கியம், என்னை விட்டு போக மாட்டேல ப்ளீஸ், நீ மட்டும் என்னை விட்டு போயிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. இவரும் சரி அப்படின்னு அவனு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அழுதுட்டே நம்ம ஹீரோயின் ஹீரோ மேலே சாஞ்சுக்கிறாங்க. அவர் யாரும் நடந்து வர சத்தம் கேட்குது. ஹீரோயினும் ஹீரோவும் ரொம்பவே ஷாக்காகி பார்க்குறாங்க. என்ன மெல்லிசா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத மெல்லிசா பார்த்துட்டா, நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்காக பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டோன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்துட்டு, இல்லை நான் எங்கள் அம்மா கூட சண்டை போட்டேன்னொன்னே, அப்படியா சரி விடுடி, அம்மா கூட சண்டை வரதெல்லாம் முக்கியம் தானே, எனக்கும் தான் எங்கள் அப்பா கூட சண்டை வந்துச்சு அப்படின்லாம் சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் ஒன்றா இருந்ததை நம்ம மெல்லிசா பெருசாக தப்பாக நினைக்கல. நம்ம ஹீரோயின் சோகமாக இருக்கனால தான் வந்திருக்கா, அதுக்காரியம் சமாதானப்படுத்திருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மெல்லிசாக்கு ஸ்கூலில் ஒரு சும்மா ஏதோ அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறாங்க போல், அதுக்கு வந்திருக்காங்க. அப்போ மெல்லிசா ரொம்ப ஆசையாக மேலே ஏறி போய் நின்றுட்டு ஸ்பீச் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு இந்த ஆனா இருக்கால, அவள் ஏதோ ஒரு கயிறு இழுத்து விட்றா, மேலே ஃபுல்லாக ஏதோ சாஸ் மாதிரி வந்து விழுகுது. அதை அப்படியே பார்த்தா இது வந்து ஆனா நினச்சி பார்க்கறது, சைட் ரூமில் நின்றுட்டு நினச்சி பார்க்குறா. இருடி நீ மேலே ஏறி வந்தோடனே நான் இழுக்கிறேன், உன் மேலே சாஸ் ஊற்றி உன்னை அசிங்கப்படுத்துகிறேன், என் முடிவா வெட்டுற அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதையும் வந்து நம்ம ஹீரோயின் சைட்லேருந்து யாரோ அங்கே நிற்கிற மாதிரி இருக்கேன்னு பார்க்குறாங்க. இந்த ஆனா அந்த கயிறை இழு இழுன்னு இழுக்கிறா. பார்த்தா சாஸ் வரல, அங்கே மேலே இருந்த பக்கெட்டே இருக்குல்ல அதுவே அப்படியே வந்து விழுக வருது. நம்ம ஹீரோயின் நோட்டீஸ் பண்ணால வந்து காப்பாற்றிடுறாங்க. அது கீழே விழுந்துருது. அது மட்டும் கீழே விழுகாம மெல்லிசா மண்டையில விழுந்திருந்தா மெல்லிசா மருகையா தான். ஹீரோயினால தான் இப்போ உயிரோடவே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் மெல்லிசாவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. மெல்லிசா எப்பவுமே ரொம்ப பயத்தில் இருக்காங்க. ரொம்ப பயத்தில் இருந்தவங்கள ரொம்ப thanks, நீ இல்லைன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன், நீ என்ன பண்ணுறது, நீ தாண்டி என் உலகமே அப்படிங்கிறாங்க. ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி தானே, உன்னை போய் காப்பாற்றாமல் இருப்பேனா, we are like sisters அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க.
அப்போ மெல்லிசா சொல்லிடுறா, நம்ம we are like சிஸ்டர்ஸ்லாம் இல்லடி, we are sisters தான் அப்படின்னு ஹீரோயின் முழிக்கிறாங்க. சந்தோஷத்தை சொல்கிறா நினச்சிட்டாங்க, சரி ஆமாம் நம்ம சிஸ்டர்ஸ் தான் அப்படிங்கிறாங்க. இல்லை உண்மையாகவே நம்ம பயாலஜிக்கலி நம்ம ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் தான், உனக்கு யாருன்னு தெரியுமா, உங்கள் அப்பா உனக்கு யாருன்னு இந்த வரைக்கும் தெரியாமல் தான் இருக்கு, உங்கள் அம்மா மறைச்சு தானே வச்சுருக்காங்க, அது வேற யாரும் இல்லை எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா தான் உங்கள் அப்பா, உங்கள் அப்பா தான் எங்கள் அப்பா, நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரே அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த காப்பாற்றின எமோஷனில் ஹீரோயின்ட்டு இவங்க மெல்லிசாவே உண்மையை சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே உடஞ்சி போயிடுது அவங்க உலகமே. நீ இங்கேயே இரு, நான் போய் நம்ம அப்பாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் ஹீரோயின் ஒரு மாதிரி ரொம்ப சோகத்தில் அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. ஓடும்போது இவ்வளோ நாள் எங்கள் அப்பா கூடவே இருந்திருக்காரா, இதை மறைச்சிருக்காங்களா, இதை மறைச்சி தான் எங்கள் அம்மா என் கூடவே இவ்வளோ நாள் இருந்தாங்களா, என் கண் முன்னாடி இருந்த அப்பாவை தான் எனக்கு யாருன்னே தெரியாமல் நான் ஒரு முட்டாள் மாதிரி இருந்திருக்கிறான்னு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. மெலிசாவும் போயிட்டு பிடி சார்ட்ட சொல்லிடுறா. அவங்க அம்மாவுக்கு ஹீரோயின் ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு, அம்மா எப்படி இருக்கீங்கம்மா, நம்ம அப்பாவை எப்போ பார்த்தீங்க நீங்கள் கடைசியாக? அப்பாவை ரொம்ப வருஷம் ஆச்சுல நீங்கள் பார்த்து, ச்சே பாவம் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கல்ல, நம்ம அப்பா வந்து நான் ரீசெண்டாக பார்த்த மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலையேம்மா, உனக்கு தெரியுமாம்மா நம்ம அப்பா யாருன்னு அப்படின்னு என்னென்னமோ கண்டுபிடி கொஸ்டின் கேட்குறாங்க. அப்புறம் தான் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லானே எனக்கு யார் எங்கள் அப்பான்னு தெரியாமல் போயிருன்னு நினச்சிங்களாம்மா, எனக்கு உண்மையான அப்பா யாருன்னு தெரிஞ்சிருச்சுனோன்னே இவங்க ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு, ஏம்மா என்னை இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன்ல நான் உங்களை அவ்வளோ நம்பினேன், என் கண்ணு முன்னாடியே இருந்திருக்காரு எங்கள் அப்பா, அவங்க என் ஃப்ரெண்டோட அப்பா தான் என் அப்பாவும், அது இவ்வளோ நாள் சொல்லாமல் என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன், இப்படி ஒரு துரோகத்தனை நீங்கள் எனக்கு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சோகமாகறாங்க ஹீரோயினை. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சே எப்போ பாரு நம்ம புள்ள நம்மளை தப்பாக நினைக்கிற மாதிரியே வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கரீம்ட்டி ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க ஹீரோயினை காணோன்னு சொல்லிட்டு. கரீமும் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே தேடுறாரு. பார்த்தா ஹீரோவோட கேரேஜ் இருக்குல்ல, அதில் தான் ஹீரோயினுமே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்தோடனே நம்ம ஹீரோயின் வந்துட்டு அழுகுறாங்க. கரீம் உனக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அப்பா வந்து பிடி சார் ஆமாடா, என்கிட்ட எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க, எங்கள் அம்மா பிடி சாரு மெல்லிசாக்கும் தெரிஞ்சிருக்கு, எவ்வளோ நாளாக அவ என்ன ஏமாத்துறான்னு தெரியல, எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க, எனக்கு ரொம்ப யாரையாச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க என்கிட்ட உண்மையாக தானே இருக்கணும், இப்போ நீயே எடுத்துக்கோ, ஏன் உனக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீ என்கிட்ட கண்டிப்பாக சொல்லியிருப்ப, அவங்கெல்லாம் என்கிட்ட சொல்லலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அப்படியே ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஐயோ நமக்கு தெரியுங்கிறது இவளுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அது மட்டும் தெரியாமல் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஹீரோயின் இருந்துட்டு அப்படியே ரொம்ப அழுதுகிட்டே புலம்பிட்டே தூங்கிடுறாங்க. இவருக்கு ரொம்பவே கில்ட்டாக இருக்குது. நம்ம ஹீரோயின் நேராக எந்திரிச்சு சரி கரீம் நான் போயிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. இவருக்கு ரொம்பவே கில்ட்டாக இருக்கு, உண்மையை சொல்லிடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நேராக போய் பிடி சாரை தான் பார்க்குறாங்க. பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுது. நீங்கள் தான் என் அப்பாவா, அப்போ இனிமேல் நான் உங்களை அப்பான்னு கூப்பிடணுமா இல்லை சார்னு கூப்பிடணுமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
இவருக்குமே ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சி போயிடுறாரு. தாம் எனக்கே இப்போதாம்மா தெரியும், எனக்கே முன்னாடியே தெரியாது, எனக்கு ஒரு ஒன் வீக்காக தெரியும்னு வச்சுக்கோயேன், அதுவுமே சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் நான் இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னப்போ நம்ம ஹீரோனுக்கு முழுக்க முழுக்க அவங்க அம்மா மேலே தான் கோவம். அவங்க அம்மா பாரு எங்கள் அம்மா எப்படி பண்ணிட்டாங்க, என்னை ரொம்ப ஏமாற்றிட்டாங்க, என்னை வந்து ஒரு முட்டாளாக்கிட்டாங்க, வேற எவனையோ எங்கள் அப்பா நாங்கள் உங்களை என் கண்ணு முன்னாடி வச்சுட்டே சொல்லாமல் இருந்திருக்காங்க, நான் உங்களை ரொம்ப நம்பினேன், அவ்வளோ கெஞ்சினேன், என்கிட்ட யார் எங்கள் அப்பான்னு சொல்லுங்கன்னு சொல்லவே இல்லை, பார்த்தா நீங்கள் தான் எங்கள் அப்பாவாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே இருக்க எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டி அழுகுறாங்க. பிடி சாருக்கும் அழுக வருது. ரெண்டு பேரும் அப்பாவும் பொண்ணும் கட்டி பிடிச்சிட்டு அவங்களோட எமோஷன்ஸை ஷேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ தான் அங்கே மெல்லிசாவும் வந்துடுறா. மெல்லிசாவும் வந்தோன்னே மூணு பேருமே கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. மூணு பேரோட பாண்ட் நல்லா இருக்குல்ல? உங்களுக்கும் இந்த பாண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பிடி சார் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனோன்னா திடீர்னு அப்படியே நெஞ்சு வலி வந்து விழுந்துடுறாரு. அவங்க ஒய்ஃப் என்னங்க என்னங்க என்னாச்சுன்னு கத்தி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. இவருக்கு வேற என்னாச்சுன்னு தெரில. இங்கே ஹீரோயினும் மெல்லிசாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மெல்லிசா சொல்றா, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப நீ இந்த ஸ்கூலுக்கு வந்த புதுசுலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் எனக்கு கொஞ்ச நாள் உன் மேலே கோவமாக இருந்துச்சு, ஆனால் உன்னோட நீ நல்லவன் எனக்கு தெரிஞ்சோன்னா நம்ம ஃப்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் நான் சொல்ல முடியாமல் தான் இருந்தேன், பட் ஏதோ சொல்லிட்டேன், இதில் நடுவில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அவ்வளோ ஏன் கரீம்க்கு கூட தெரியும்னோன்னே ஹீரோனும் என்னது கரீம்க்கு தெரியுமா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஆ கரீம்க்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோனுக்கு உடஞ்சி போயிடுறாங்க. நேராக போய் ஹீரோவை பார்த்துட்டு, கரீம் உனக்கு தெரியுமா, உண்மையை சொல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியாம முழிச்சிட்ருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரையோடையும் சேர்ந்து நீயும் தானே என்னை ஏமாத்திருக்க, அப்போ நீ என்னை உண்மையாகவே லவ் பண்ணலையாடா, நீ லவ் பண்ணி தான் என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும்னா ஏன் எல்லாரும் என்னை ஏமாத்துறீங்க அப்படின்ட்டு அழுதுட்ருக்காங்க. இதோட இந்த பாட்டு முடியுது. ஆனால் இந்த லாஸ்ட் சீக்வன்ஸ் மட்டும் பார்த்தா இப்போ தமிழில் ரொம்பவே ட்ரெண்டாக போச்சே ஒரு சீரீஸு, அந்த சீரீஸ் மாதிரி தோணுதில்ல உங்களுக்கும்? அந்த சீரீஸ் மாதிரி தோணுச்சுன்னா அது எந்த சீரீஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த ஃபோட்டோ வேணால் போடுறேன், இதை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த அப்பா சீக்வன்ஸு, அப்பா யாரும் தெரிஞ்சு லவ்வர்லேருந்து யாருமே சொல்லாமல் இருக்க சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்தா அதே சீரீஸ்க்கு ஏற்ற மாதிரி தானே இருக்குது. அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.